வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ ஒரு வித்தியாசமான பூச்செடி வளர்ப்பு பற்றி தான். பூக்கள் நிறைய வளர்க்குறோம். சில வித்தியாசமான பூக்களை பார்த்தாலே எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த செடிகளை வந்து வளர்க்கணும்னு தோணும். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான பூக்களை கொண்ட ஒரு செடியை பற்றினது தான் இன்றைய வீடியோ. வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் அது என்ன மாதிரி பூ அப்படின்ட்டு. பார்க்குறதுக்கே வித்தியாசமாக ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி ஹைட்டில் தொங்கிட்டு இருக்கிற இந்த பூ வந்து ஹெலிகோனியான்னு காமனாக சொல்லுவாங்க. Heliconia ரோஸ்ட்ரேட்டா அப்படின்றது இதோடைய விஞ்ஞான பேர். ஹெலிகோனியாவில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி தான் இந்த Heliconia ரோஸ்ட்ரேட்டா. Heliconia என்கிட்டயுமே ரெண்டு கலர் இருக்குது, ஆரஞ்சு எல்லோ அப்படின்ட்டு. பேர்ட்ஸ் ஆஃப் பேரடைஸ்ன்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து Heliconia பூக்கள் எல்லாமே மேல் நோக்கிய மாதிரி தான் இருக்கும், மேலே பார்த்தாப்புல இருக்கும். பூக்கள் எல்லாமே நேராக நிமிர்ந்த மாதிரி இருக்கும். இந்த ஒரு வெரைட்டி மட்டும்தான் கீழே தாந்தாப்புல இருக்கும். பெண்டுலம் மாதிரி ஆடிட்டு இருக்கிறதுனால பெண்டுலம் ஃப்ளவர்ஸ்ன்னு கூட ஒரு பேர் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பூவோட சைஸு பார்த்திங்கன்னா அந்த இறாலுடைய கால்கள் மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு வந்து ஹேங்கிங் லாப்ஸ்டர் கிளா அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. பேரட்ஸ் பீக் அப்படின்னும் பேர் இருக்குது. அந்த சிவப்பு கலரில் அதோடைய கிளி அழகு மாதிரி இருக்கனால அந்த பேரும் இருக்குது. இதோட நேட்டிவ் பார்த்திங்கன்னா பெரு, பொலிவியா. பொலிவியாவோட தேசிய மலர் கூட இந்த Heliconia ரோஸ்ட்ரேட்டா தான். இந்த செடி பார்த்திங்கன்னா வாழை மாதிரி இருக்கும், குட்டி வாழை மாதிரி இருக்கும். அந்த இலைகள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல நீளமாக கிட்டத்தட்ட மூணு அடி நீளம் வரைக்கும் கூட இருக்குது. இதோடைய செடி உயரம் பார்த்திங்கன்னா ஆறு அடி வரைக்கும் வளரும் அப்படின்னாங்க. என்னோட செடி இப்போவுமே ஒரு நாலரை அடி அஞ்சு அடி ஹைட்டுக்கு இருக்குது. இலைகள் எல்லாமே நல்லா பெருசு பெருசாக நீளமாக இருக்குது. ஒரே ஒரு குட்டி கிழங்கு தான் வாங்கி வச்சேன். இது ஒரு கிழங்கு வகை பூச்செடி தான். ஒரு செடி ஒரே ஒரு கிழங்கு வச்சாலே போதும், அதுவே ஸ்ப்ரெட் ஆகி இப்போ நிறைய வளர்ந்துருச்சு. இப்போ மூணு இதில் வந்து பூக்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த செடியை வந்து நம்ம ஒரு வித்தியாசமான பூக்களுக்காக அழகுக்காக ஆர்னமெண்டலாக வளர்க்குறோம். இதை வந்து கட் ஃப்ளவர், அதுக்கப்புறம் ஸ்டேஜ் டெக்கரேஷனில் வந்து ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட்டுக்கெலாம் கூட இந்த பூக்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதனால் ஃபாரினில் வந்து பர்டிகுலராக அந்த பொலிவியா, பெருவிலலாம் வந்து நிறைய கல்டிவேட் பண்ணுறாங்க. அதே சமயம் மருத்துவ குணம் உள்ள செடியும் கூட அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிழங்குகளோட எக்ஸ்ட்ராக்ட்லேருந்து மஞ்சள் காமாலைக்கு கூட மருந்து தயாரிக்கிறாங்க. அப்புறம் பிபிக்கு உண்டான மருந்து, அப்புறம் இந்த வலி நிவாரணிகள்ல எல்லாம் வந்து இந்த கிழங்குகளோட எக்ஸ்ட்ராக்ட் வந்து பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. இது வந்து ஒரு நான் டாக்ஸிக் பிளான்ட் தான். இதை வந்து தொட்டாலோ இந்த பெட்ஸு குழந்தைங்கள்லாம் கடித்தா கூட எதுவுமே ஆகாது.
இது வந்து கிழங்கு வகை பூச்செடின்றனால நல்ல வெல் ட்ரைன்டு சாயிலாக இருக்கணும். ஒரு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு கண்டிப்பாக மணல் எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு கொக்கோபீட், அதுக்கப்புறம் கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு. இந்த மாதிரி நார்மல் மண் கலவையில் வச்சாலே இந்த செடிகள் வந்து நல்லா செழிப்பாக வளருது. ஒரே ஒரு சின்ன பீஸ் கிடச்சாலே போதும், அதுவே நிறைய மல்டிப்ளை ஆயிரும். இந்த heliconia வந்து ஹெவி ஃபீடர் தான். இதுக்கு வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக ஏதாவது ஒரு உரங்கள் கொடுக்கணும். அதாவது மாட்டுச்சாண உரம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்ல பூக்கள் வந்து நல்லா பெருசாக பூக்கிறதுக்காக வந்து டிஏபி கூட கொடுக்கலாம். ஆர்கானிக் அல்லது இன்ஆர்கானிக் மற்ற பூச்செடிகள் கொடுக்கும்போதெல்லாம் நான் கண்டிப்பாக இந்த செடிகளுக்குமே கொடுத்துருவேன். அதனால தான் நல்லா வேகமாக வளர்ந்து பூக்களும் சீக்கிரமாகவே தர ஆரம்பிச்சிருச்சு. நோய் தாக்குதல் இது வரைக்கும் வந்ததில்லை. ஓவர் வாட்டரிங் மட்டும் கண்டிப்பாக பண்ணிடக்கூடாது. வாட்டரிங் கண்டிப்பாக வேணும். இந்த மேல் மண்ணை ட்ரை ஆன பிறகு கொடுத்தா கூட போதும். ஓவர் வாட்டரிங்னா கண்டிப்பாக வந்து அந்த கிழங்குகள் வந்து அழுகி ரூட் ராட் ஆக ஆரம்பிச்சிடும். மற்றபடி இந்த செடிகளுக்கு வந்து ஃபுல் சன்லைட் வேணும். மரங்களுக்கு இடையில வச்சா கூட போதும். அப்போ வந்து ஒரு ஹியூமிடிட்டியும் கிடைக்கும், நல்ல வெளிச்சமும் கிடைக்கும். அதனால் நல்லா இந்த செடிகள் வளர்ந்து பூக்கள் கொடுக்கும். இந்த வித்தியாசமான பூக்களை கொண்ட செடி வந்து ஹம்மிங் பேர்ட்ஸ்லாம் கூட நல்லா இருக்குது. அதனால் நம்ம மாடி தோட்டங்கள்லையும் ஈஸியாக தொட்டிகளில் வளர்க்கலாம். அப்படி வளர்க்கும் போது தேனீக்கள், ஹம்மிங் பேர்ட்ஸ்லாம் அட்ராக்ட் பண்ணும்போது நம்ம மற்ற செடிகள்லையுமே பாலினேஷன் நடந்து நிறைய காய்கறிகள் வந்து ஈல்டு கிடைக்கும். கிழங்கு வகை செடின்றனால இந்த செடி வந்து பூத்து ஒரு மூணு டு நாலு வருஷம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த கிழங்குகளை எடுத்து மாற்றி மாற்றி அடுத்தடுத்த தொட்டிகளில் வச்சு புது புது செடிகள் வந்து உருவாக்கிட்டே இருக்கலாம். இந்த செடிகள் வந்து பார்டர் செடிகள்லாம் வைக்கும்போது வீட்டோட என்ட்ரன்ஸில் இந்த வித்தியாசமான பூக்கள் வந்து காற்றுக்கு அந்த பெண்டுலம் மாதிரி அசையும் போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டுக்கு நம்ம ஒரு கெஸ்ட்லாம் கூட வரும்போது கூட இந்த பூச்செடி எங்கே வாங்குனீங்கன்னு கேட்குற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த பூக்கள். இந்த வித்தியாசமான செடி கிடச்சதுன்னா கண்டிப்பாக நீங்களும் வாங்கி உங்கள் வீட்டில் வளருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.